Hello guys, welcome back to நம்ம channel The Messy Magic. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஹாய். நான் Priyanka. So it's that time of the year, it's the month of love. So இந்த மாசத்துல நம்ம ஒரு புது சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த சீரிஸ் வந்துட்டு 10 டேஸ்க்கு நம்ம கியூட்டான ஹேண்ட்மேட் DIY gifts தான் பண்ண போறோம் நம்மளோட லவ்ட் ஒன்ஸ்க்காக. ஸோ இந்த சீரீஸ்க்கு வந்துட்டு ஹேண்ட்மேட் வித் லவ் அப்படின்ட்டு நேம் பண்ணியிருக்கோம். அண்ட் இன்னையில இருந்து 10 டேஸ்க்கு நம்ம வந்து கியூட்டான கிஃப்ட்ஸ் பண்ண போறோம். வேலண்டைன்ஸ் டே வரப்போதுல. ஸோ நீங்க வந்துட்டு உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டோ பாய் ஃப்ரெண்டோ யாருக்கோ இல்ல உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கோ யாருக்கோ இந்த மாதிரி கியூட்டான கிஃப்ட்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். And who doesn't love handmade கிஃப்ட்ஸ்ல நம்ம காஸ்ட்லியான கிஃப்ட்ஸ் வாங்கி தரதோ இந்த மாதிரி கியூட் ஹேண்ட்மேட் கிஃப்ட்ஸ்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பா வந்துட்டு நீங்களும் ஒரு ஹேண்ட்மேட் கிஃப்ட் செஞ்சு உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கொடுத்து ஜாலியா இருங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் எல்லாம் சீக்கிரமா உங்களுக்கு ரீச் ஆகும். Without further delay, let's get crafting. So இந்த எபிசோட் ஆஃப் ஹேண்ட்மேட் வித் லவ்ல நாம பார்க்க போறது இந்த ஒரு கியூட்டான விக்டோரியன் பசில் பர்ஸ் தான். ஸோ இதுக்குள்ள நம்ம வந்துட்டு சீக்ரெட் மெசேஜஸ்லாம் வச்சுக்கலாம். அண்ட் கண்டிப்பா இந்த கிராஃப்ட் வந்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கொடுங்க. ஸோ இது எப்படி பண்றது அப்படின்ட்டு வீடியோக்குள்ள போய் பார்த்துடலாம். ஸோ இதுதான் வந்துட்டு நான் ஆல்ரெடி டிராஃப்டா பண்ணியிருக்க விக்டோரியன் பசில். இது எப்படி ஓப்பன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இப்படி அண்ட் அதுக்கு அடுத்தது இப்படி. ஸோ இங்கே வந்துட்டு ஒரு மெசேஜ் இருக்கிற மாதிரி இருக்கும். திரும்பவும் இது இப்படியே ஃபோல்ட் பண்ணிட்டா இப்படி அண்ட் இப்படி. ஸோ இந்த ஒரு கியூட்டான விக்டோரியன் பசில் பர்ஸ் தான் நம்ம வந்துட்டு செய்ய போறோம். இதுக்கு நமக்கு வேற ஒண்ணுமே தேவையில்ல, ஜஸ்ட் ஒரே ஒரு A4 sheet மட்டும் இருந்துச்சுனாலே இதை நம்ம ஈஸி அண்ட் சிம்பிளா செஞ்சு முடிச்சிடலாம். நீங்க ஒரு வேளை கலர் பேப்பர்ல செய்றீங்கன்னா கூட செஞ்சுக்கலாம். பட் நான் இன்னைக்கு வந்துட்டு பிளெயினான A4 ஷீட்ல செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்துட்டு என்னோட இஷ்டத்துக்கு நான் டிசைன் பண்ணிக்க போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் A4 sheet எடுத்துக்கலாம். A4 sheet வந்துட்டு நமக்கு ரெக்டாங்கிளா இருக்கிறதுனால நம்ம இப்போ வந்து ஸ்கொயரா கட் பண்ணிக்க போறோம். ஸோ ஆஸ் யூஷுவல் நம்மலாம் சின்ன வயசுல எப்போதுமே கட் பண்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள், கரெக்டான ட்ரையாங்கிளாக இப்படி மடிச்சுட்டு இந்த எக்ஸசிவா இருக்கிற பார்ட்டை வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த எக்ஸஸ் பேப்பர் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டு நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஸ்கொயர் ஷேப்ல ஒரு A4 sheet கிடச்சிருக்கு. ஸோ இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம ஃபோல்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ இதை வந்துட்டு நல்லா இப்படி அழுத்தி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அந்த ஃபோல்டு வந்துட்டு நம்ம கண்ணுக்கு தெரிகிற மாதிரி அதே மாதிரி திருப்பிட்டு இந்த சைட்லேயும் நம்ம இதே மாதிரி ஒரு ஃபோல்ட் பண்ணிக்கலாம்.
நீங்க பண்ற எல்லா ஃபோல்ட்ஸுமே நல்லா ஸ்ட்ராங்கா இந்த மாதிரி நல்லா அழுத்தமா லைன் வர மாதிரி ஃபோல்ட் பண்ணணும். ஸோ இப்போ நமக்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸ் ஷேப்ல நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அடுத்தது நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கேல் அண்ட் பென்சில் எடுத்துக்கிட்டு இதோட ஃபுல் லென்த் வந்து 21 சென்டிமீட்டர்ஸ் உங்களுக்கு வரும். நீங்கள் A4 sheet எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் வேற மல்டிபிள்ஸ் ஆஃப் 3ல எந்த லென்த்ல வேணாலும் எடுத்துக்கலாம். லைக் 24, 27, 30 இந்த மாதிரி ரெண்டு சைடுமே சேம் லென்த்ல இருக்க மாதிரி எடுத்துக்கணும். இப்போ நம்ம வந்துட்டு 21 சென்டிமீட்டர்ஸ் எடுத்துருக்கிறதுனால இதை வந்துட்டு 7 7 சென்டிமீட்டர்ஸாக மார்க் பண்ணிக்கலாம். ஸோ 7லையும் 7 சென்டிமீட்டர்ஸ்லையும் 14 சென்டிமீட்டர்ஸ்லையும் நான் ஒரு மார்க் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி இந்த சைட்லையும் மார்க் பண்ணிடலாம். 7 சென்டிமீட்டர்ஸ்லையும் 14 சென்டிமீட்டர்ஸ்லையும் மார்க் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த பேப்பரை இப்படி வச்சுட்டு இந்த சைடு மார்க் பண்ண மார்க்கோட ஃபோல்ட் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் மார்க் இங்கே இருக்கு, செகண்ட் மார்க் இங்கே இருக்கு. ஸோ செகண்ட் மார்க்கோட இப்படி வச்சு நம்ம ஃபோல்ட் பண்ணோம். ஸோ ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு ஃபோல்டு. அண்ட் அகேன் இந்த ஃபோல்டையும் இப்படி நல்லா க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த சைட் திருப்பிட்டு திரும்பவும் இதே செகண்ட் மார்க்கோட நம்ம வந்துட்டு ஃபோல்ட் பண்ணிக்க போகிறோம். க்ரீஸ் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு சைட்ல நமக்கு ஃபோல்ட்ஸ் கிடைச்சிச்சு. இப்போ இந்த சைட் ஃபோல்டு இல்லாத சைடை தூக்கிட்டு போய் இந்த சைட் ஃபோல்டு இருக்கிற லைன் தெரியுது இல்லையா, ஸோ அது கூட இப்படி வச்சுட்டு ஃபோல்ட் பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி இந்த சைடில் இப்படி இங்கே லைன் இருக்குல்ல, இந்த லைனோட இப்படி வச்சுட்டு ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய எக்ஸ், அதுக்கப்புறம் இங்கே ஸ்கொயர்ஸ் கிடச்சிருக்கோம், 9 ஸ்கொயர்ஸ். ஸோ இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடு இருக்குல்ல, இதை வந்துட்டு இந்த சென்டர், இதை வந்துட்டு சென்டர் ஸ்கொயர்னு வச்சுப்போம். ஸோ இந்த சைட் ஸ்கொயரை இந்த சென்டர் ஸ்கொயரோட அலைன் ஆகுற மாதிரி இப்படி ஃபோல்ட் பண்ண போகிறோம். ஸோ எல்லா சைட்ஸ்லையுமே அதே மாதிரி இந்த எட்ஜை கொண்டு வந்து இந்த சென்டர் ஸ்கொயரோட ஆப்போசிட் எட்ஜில் இப்படி வச்சு ஃபோல்ட் பண்ணணும்.
So இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி நிறைய ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிள்ஸ் கிடச்சிருக்கும். அதுக்கப்புறம் உள்ள உள்ள எக்ஸ் மார்க்ஸும் கிடச்சிருக்கும். ஸோ இப்போ இதுதான் நம்மளோட விக்டோரியன் ஸ்கொயருக்கு தேவையான டிராஃப்ட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இந்த மாதிரி மிடில் ஸ்கொயர்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ இதில் இருக்கிற லைன்ஸை பென்சிலால் ஸ்கெட்ச் அவுட் பண்ணிக்கோங்க. இந்த லைன் அப்படியே ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் ஸ்கெட்ச் அவுட் பண்ணிகிட்டே போவோம். ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம 4 லைன்ஸ் வந்துட்டு ஸ்கெட்ச் அவுட் பண்ணிக்கிட்டோம். லைட்டான ஸ்கெட்ச் அவுட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த லைன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம உள் பக்கமாக ஃபோல்ட் பண்ண போகிறோம். ஸோ இப்படி, அடுத்தது இப்படி, இந்த லைன்ஸ் இருக்கிற இடத்துல எல்லாமே ஹோல்ஸ் வரணும். ஸோ இப்படி, ஸோ இப்படி. ஸோ எல்லா சைட்ஸ்லையுமே நம்ம ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ஷேப் கிடைக்கும். ஸோ நான் இப்போ இந்த ஸ்டெப்பை மட்டும் இன்னொரு டைம் பண்ணி காமிக்கிறேன். அண்ட் உங்களுக்காக நான் இந்த லைன்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு ஸ்கெட்ச் பண்ணிக்கிறேன். ஸோ that உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால ஒரு ஸ்கேல் வச்சுட்டு இங்கே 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 ஃபைனலி இங்கே. ஸோ இந்த பேட்டர்னில் தான் நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபோல்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி நம்மளோட 9 ஸ்கொயர்ஸில் இந்த மிடில் ஸ்கொயர்ஸ் 4 ஸ்கொயரும் எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி ஆன்டி கிளாக் வைஸ்ல நம்ம வந்துட்டு லைன்ஸ் ட்ரா பண்ணியிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபோல்டுக்கு நம்ம இந்த லைனை வந்து மடிக்க போகிறோம். ஸோ இப்படி மடிச்சிட்டோம். அண்ட் அடுத்த லைன் இங்கே இருக்கு. ஸோ இந்த லைனை வந்துட்டு இதுக்குள்ளார போகிற மாதிரி மடிச்சிடலாம். அண்ட் அடுத்த லைன் இதுக்குள்ளார இருக்கும். இதை வந்துட்டு இதுக்குள்ளார போகிற மாதிரி மடிச்சிடலாம்.
அண்ட் ஃபைனலி நம்மளோட லாஸ்ட் லைன் வந்துட்டு இங்கே இருக்கும். அண்ட் இதையும் இப்படி உள்ளார மடிச்சிடலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு வந்துட்டு ஓரளவுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்மளோட மேலே இருக்கிற இந்த பேப்பர் எல்லாத்தையும் ஜஸ்ட் இப்படி ஃபோல்ட் பண்ணிட்டு இந்த கடைசி இதை மட்டும் இதுக்குள்ளார இப்படி விட்டுட்டோம்னா ஸோ முடிஞ்சிருச்சு. ஒரு டைம் நீங்கள் டைட்டாக ஃபோல்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த டைம்லாம் ஃபோல்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். ஸோ நான் வந்துட்டு ஒரு ஹார்ட் டிசைன் தான் போட போகிறேன். ஆல்ரெடி அதுலேயே போட்டிருந்த மாதிரி. ஸோ இதுக்கு ஏன் விக்டோரியன் பசில்னு பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18th and 19th சென்ச்சுரியில் இது ரொம்பவே ஃபேமஸாக இருந்துச்சாம். அந்த காலத்தில் இது லவ் நோட்ஸ் சென்ட் பண்ணுறதுக்குலாம் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்களாம். ஸோ இந்த மாதிரி ஒரு க்யூட்டான ஹார்ட் ட்ராயிங் போட்டாச்சு. இதுக்கப்புறம் நான் இங்கே ஜஸ்ட் ஒரு இந்த மாதிரி செடி ஷேப்பில் நம்ம ஒன்று வரைஞ்சிக்கிறேன். ஸோ இப்படி நான் என்னோட அவுட்டர் கவரிங்கை வந்துட்டு டிசைன் பண்ணிட்டேன். அடுத்தது இதை ஓப்பன் பண்ணிட்டு இங்கேயும் வந்துட்டு டிசைன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஹார்ட் ஷேப் லாக் வரைஞ்சிட்டேன். அண்ட் ஃபைனலி இப்படி உள்ள ஓப்பன் பண்ணோன்னா ஸோ இதுதான் நம்மளோட மெயின், நம்ம இங்கே என்ன மெசேஜ் வேணுமோ எழுதிக்கலாம். So you hold the key to my heart அப்படின்ட்டு எழுதியிருக்கேன். அண்ட் இந்த ஒரு க்யூட்டான கீயும் நம்ம வந்துட்டு இதுக்குள்ளே வச்சிடலாம். நீங்கள் வந்துட்டு எப்படி வேணாலும் டெக்கரேட் பண்ணிக்கலாம். பட் நான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கிளிட்டர் ஷீட் எடுத்துக்கிறேன். அந்த மாதிரி. அண்ட் இதுலேருந்து ஒரு heart, red colour heart print பண்ணிட்டேன்.
அண்ட் இப்போ இந்த மாதிரி ஒரு குட்டி உள்ளன் த்ரெட் எடுத்துட்டு இந்த கீழே வந்து நாட் பண்ணிடலாம். Because key தனியாக வச்சோன்னா மிஸ் ஆயிடுச்சுன்னா, ஸோ அதனால. அண்ட் ஃபைனலி இந்த குட்டியோண்டு ஹார்ட்டில் கொஞ்சமாக க்ளூ தடவிட்டு இதை வந்துட்டு இந்த கீழே இப்படி ஒட்டி வச்சிடலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ இந்த கீயை இங்கே வச்சுட்டு இதை வந்துட்டு ஃபோல்ட் பண்ணிடலாம். Again line to line and line to line. So fold பண்ணிட்டு, ஆக்சுவலி நீங்கள் டிசைன் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இதை ஃபோல்ட் பண்ணுறதுக்கு. Because அந்த டிசைனே ஒரு பசில் மாதிரி ஒர்க் ஆகுறதுனால. ஸோ அவ்வளோதான், சூப்பர் க்யூட்டான நம்மளோட VICTORIAN PUZZLE ready ஆயிடுச்சு. இப்போ what are you waiting for? இதை தூக்கிட்டு போய் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கிஃப்ட் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. ஸோ இந்த எபிசோட் ஆஃப் ஹேண்ட்மேட் வித் லவ்ல இந்த கியூட்டான VICTORIAN PUZZLE purse எப்படி செய்யுது அப்படின்னு பார்த்துருப்பீங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே காம்ப்ளிகேட்டடாக இருந்தாலும் இது செய்யறது ஒரு சப்ப மேட்டர் சால்ட் வாட்டர் தான். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இதை வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸை பார்க்கறதுக்கு மறக்காம தி மெஸ்ஸி மேஜிக் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு amazing episode of handmade with லவோட உங்களை வந்து பார்க்குறேன். Until then, bye.